Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது, அவர் தமக்கு சித்தமானதை செய்யக்கூடியவர். அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அதுதான் நடக்கும், அதை தான் செய்வார். இந்த வேதாகமத்துல முழுக்க நம்ம பார்த்தாலும் சரி, இன்னி வரையிலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி, அவர் எப்படி போகணும் எப்படி நடக்கணும்னு திட்டம் பண்ணியிருக்கிறாரோ அந்த காரியங்கள் தான் நடக்கும், அந்த காரியங்கள் தான் செயல்படும். இதுக்கு வேதாகமத்தில் அநேக எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த ரெட் சி, செங்கடல் இரண்டாக பிளந்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய ஆர்டிகல்ஸில் படிச்சிருப்போம். இது வரலாறு. செங்கடல் இரண்டாக பிளந்தது அப்படின்றது ஹிஸ்ட்ரியாவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த மக்களை கடவுள் வழி நடத்தி வரும்பொழுது அந்த ராஜா பின்னாடி வந்துட்டாரு, இவங்க தாண்டி போகிறதுக்கு வழி இல்லை. அப்போ என்ன செய்யறது தெரியாத போது அவங்களை கூட்டிட்டு வந்த மோசேட்ட கேட்குறாங்க, எகிப்தில் எங்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லியா இங்கே கூட்டின்னு வந்து எங்களை சாவடிக்கிறீங்கன்னு சொல்லி அங்கே அவங்க மோசே கிட்ட ஆண்டவருக்கு விரோதமாக முணுமுணுக்கிறத பார்க்குறோம். கடவுள் இவங்களும் அங்கேருந்து கூட்டு வரத்துக்கு முன்னாடி நிறைய அற்புதங்களை அடையாளங்களை செஞ்சு தான் கூட்டு வந்திருப்பார். அப்போவும் அந்த மக்களுக்கு அவர் காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கை இல்லை. அப்போ கடவுள் மோசேட்ட சொல்றாரு, உன் கையை நீட்டுன்னு. கையை நீட்டினோடனே செங்கடல் இரண்டாக பிளந்தது. இவங்க தாண்டி போனாங்க. எதிர்த்து வந்த பார்வோனோட சேனை செங்கடல்லையே மூழ்கி போச்சு. அப்போ ஆண்டவர் இவங்களை இவ்வளோ பத்திரமா கூட்டு வந்தவர் சாதாரண ஒரு வழியில நடத்திட்டு போயிருக்கலாமே, ஏன் செங்கடல் வேற ரூட்ல போயிருக்கலாமே, ஏன் அந்த பார்வோனை அவர் கொன்னு இருக்கலாமே, இல்லை அந்த பார்வோனோட மனதை மாற்றி இருக்கலாமே. இல்லை, அற்புதங்களை நிகழ்த்தி இந்த மக்களுக்கு இந்த வழியாக தான் கொண்டு போகணும்னு அவர் சித்தத்தையும் திட்டத்தையும் வச்சிருக்கிறாரு. ஆகையினால் அது படிதான் அவர் செய்து முடித்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அவர் இதை தான் செய்யணும்னு முன் குறிச்சிட்டாருன்னா அதை தான் அவர் கட்டாயம் செய்து முடிப்பார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எந்த பாதையில் வேணாலும் இருக்கலாம். கடல் உங்களுக்கு முன்னாடி இருக்கலாம், இல்லை நடுக்கடலில் நீங்கள் நின்றுட்டு இருக்கலாம், இல்லை அக்கினியில் நீங்கள் கடந்து போகலாம். அவர் எப்படி நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாரோ அந்த பாதையில் தான் உங்களை கூட்டு போவார். ஒருவேளை அவர் சொன்ன பாதையில் நம்ம போகாமல் நாமளா எதனா ஒரு பாதையை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு இன்னும் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வே Bible இல் பார்க்கறது யோனா அப்படின்ற ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ப்ராஃபட். கடவுள் அவர்கிட்ட சொல்கிறாரு, நீ நினிவே பட்டணத்துக்கு போ, அந்த பட்டணத்தை நான் அழிக்க போகிறேன்னு அந்த மக்களுக்கு சொல்லுன்றாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, நினிவேக்கு போல, கடவுளோட வார்த்தையை மீறி தர்ஷீஷுக்கு போகிறார். அவர் கப்பலில் போய்கிட்டு இருக்கும் போது சரியான புயல் காற்று. அப்போ யாரால இது வந்ததுன்னு கண்டுபிடிக்கும் போது இந்த யோனாவால தான் வந்ததுன்னு சொல்லி கூட இருக்கிறவங்களா அவரை தூக்கி கடலில் போட்டுடுறாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு மூணு நாள் மீனினுடைய வயிற்றுல யோனா இருந்தார். அவர் சுகபத்திரமா திரும்ப கரைக்கு அந்த மீன் கொண்டு வந்து போட்டுச்சு. அவர் நினிவேக்கு போய் ஆண்டவர் சொல்ல சொன்னதை சொன்னார். ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரோ அதை கட்டாயம் செய்வார், அதன் படிதான் நடக்கும். நாம் எஸ்கேப்பே ஆக முடியாது. தவறுதலான பாதையில் போனாலும் ஆண்டவருக்கு எதிர்த்து போனாலும் நம்மளை எப்படி கூட்டு வரணுன்றது அவருக்கு தெரியும். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் அவருடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் கரடு முரடான பாதையாக இருக்கலாம், அக்கினி, நெருப்பு, புயல் காற்று எதுவாக இருக்கலாம். ஆனால் அவர் நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடம் அது விசாலமான இடமா இருக்குன்றதை நாம் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. அடுத்த வாரம் இயேசு யாருன்றதை இன்னொரு தலைப்பில் சிந்திக்கலாம்.
என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்கையில், என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்கையில். மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி, மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி மகிழ்வித்த மகிபனாயே, மகிழ்வித்த மகிபனாயே. பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே.